ஜில்லா ஜில்லா நாங்க salem ஜில்லா, சொல்லும் போதே ரத்தம் பாயுதில்லா.
ஆட்டோ தாங்க ஓட்டுறோம். 40 வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கிறோம். 40 வருஷம் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இந்த ஆட்டோ தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நலிவடைந்து விட்டது. அது முன்ன மாதிரி எதுவும் கிடையாதுங்க. இந்த பஸ்ஸு ஃப்ரீயாக விட்டதுலேருந்து ஒரு நாளைக்கு ஒரு வாடகை ரெண்டு வாடகை எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸ்பேர் பாக்ஸ்லாம் விலைங்களாம் அதிகம் ஜாஸ்தியாகி போச்சு. குடும்பம் நடத்துறதுக்கு ரொம்ப சிரமம். எங்களோட டிரைவரை வாழ்வாதாரம் வந்து ரொம்ப இதாக தான் இருக்கும். ஒரு நாங்கள்லாம் இப்போ வாடகை வீட்டில் தாங்க குடியிருக்கிறோம். ஓட்டமும் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு நாளைக்கு முன்னெல்லாம் வந்தாங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு 500 600 ரூவா 700 ரூவா ஓட்டுவான். இன்றைக்கெல்லாம் எடுத்த நிலைமையை பொறுத்த வரைக்கும் வந்தால் ஒரு நாளைக்கு 2 வாடகை 3 வாடகை, 50 ரூபா வாடகை கிடைச்சாலும் கிடைக்கும், 100 ரூபா வாடகை கிடைச்சாலும் கிடைக்கும். வீட்டு குடும்ப சூழ்நிலை கொஞ்சம் ரொம்ப கஷ்டம். ஏதோ நம்ம இந்த வாழ்வாதாரம் அந்த அரிசி பருப்பெல்லாம் கொஞ்சம் இறக்குனா பரவாயில்ல. அதை இப்போ நாங்களாம் அரிசி வாங்குறதுன்னா 60 ரூபா 70 ரூபாங்க. ஒன்றும் முடியலைங்க, குடும்பத்தை காப்பாற்ற முடியல. நான் எங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கிறோம். 4 பேர்த்துலேயும் ஒன்றும் முடியலைங்க. அங்கங்கே டெய்லி கந்து வாங்கிட்டு இருக்கிறோம். இப்போ கந்து யாரும் தரதில்லை. இப்போ ஆட்டோ டிரைவரை பற்றி யாரும் தர்றதில்ல. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றும் தெரில. டேக்ஸி விலையும் ஏற்றிட்டாங்க. இன்சூரன்ஸு, எஃப்சி, ஸ்பேர் பாக்ஸு முன்னெல்லாம் வந்தோன்னா வச்சுங்க 900 ரூபாவில் சர்வீஸ் பண்ணுவான். இப்போல்லாம் போனால் 2000 ரூபா 2500 ரூபா. எங்கள் டிரைவர் தொழில் ரொம்ப மோசம். அது காத்திருக்கணும், ஒரு வாடகை வருதா பிடிக்கணும், ஒன்றும் முடியலைங்க. வாழ்வாதாரம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏதோ கவர்மெண்ட்டை பார்த்து ஏதோ எங்கள் டிரைவருங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணால் இன்னும் நல்லா இருக்குங்க. அந்த மேல் கொண்டு அந்த சிஎம் பார்த்து ஏதோ நாங்கள் மனு கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஏதோ ஐயா பார்த்து ஏதோ எங்களுக்கு உதவி செஞ்சால் இன்னும் நல்லா இருக்குங்க. salem சிட்டியை பொறுத்த வரைக்கும் நல்லா பரவாயில்லைங்க. சிட்டிலாம் ரொம்ப டெவலப்மெண்ட் ஆயிடுச்சுங்க. முன்ன இருந்ததோட போக்குவரத்துக்கு நல்லா சீராக சிறப்பாக இருக்குதுங்க. அங்கே காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அங்கங்கே அங்கங்கே வச்சுருங்கன்னா பரவாயில்லைங்க, ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. என்ன ரொம்ப மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. மக்கள் தொகை அதிகமான ஃபுல் டிராஃபிக்கு, ஒரு பிரச்சனை இல்லை. இது பொறுத்த வரைக்கும் போலீஸ்காரன் பொறுத்த ரொம்ப நம்ம பாராட்ட வேண்டிய விஷயங்க. ஏன்னா டிராஃபிக் இருக்குது பிடிக்கிறது. அதனால் கமிஷனராக இருக்கட்டும், நம்ம ஸ்டேஷனாக இருக்கட்டும், அந்த ஸ்டேஷன் கண்ட்ரோலில் உண்மையில் அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்லா பாராட்ட வேண்டிய விஷயங்க. salem த்தில் எல்லாமே பிளேஸ் நல்ல பிளேஸ் தாங்க. ஒன்றும் குறை சொல்கிற மாதிரி எதுவும் கிடையாதுங்க. சிட்டி பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நல்லா சூப்பருங்க. அது சிட்டி பொறுத்த வரைக்கும் நல்லா டெவலப் பண்ணணும், நல்லா சூப்பருங்க. ஆ.